Welcome to my channel. தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்களின் தொகுப்பு வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் வந்து தமிழகத்திற்கு உள்ளே இயங்கும் ரயில்களின் சிறப்பு ரயில்களின் தொகுப்பு வந்து நம்ம போட்டுருவோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero seven four three six Nagercoil Kacheguda சிறப்பு ரயில். இந்த ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு பதினேழு மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயில் வந்து மதுரை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, ரேணிகுண்டா வழியாக காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேர்கிறது. இந்த ரயில் வந்து பல நாட்களாகவே இயக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் இல்லை ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் குறிப்பிட இந்த ரயிலோட சேவை வந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுமார்க்கத்தில் train number zero seven four three five Kacheguda Nagercoil சிறப்பு ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு பத்து முப்பது மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number zero nine five one nine Madurai Okha சிறப்பு ரயில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நள்ளிரவு ஒன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை பத்து இருபது மணிக்கு ஓகா ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero nine five two zero Okha Madurai சிறப்பு ரயிலானது ஓகா ரயில் நிலையத்திலிருந்து திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது துவாரகா, ஜாம்நகர், ராஜ்கோட், வடோதரா, காச்சிகுடா, ரேணிகுண்டா, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சி வழியாக மதுரை வந்து சேரும். நெக்ஸ்ட் ட்ரெயின் எதுன்னு பார்த்தோம்னா train number zero seven one nine two Madurai Kacheguda சிறப்பு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு புதன்கிழமையும் மதியம் பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு மதுரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒன்று இருபத்தைந்து மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero seven one nine one Kacheguda Madurai ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் அதிகாலை ஒன்று இருபதுக்கு மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தர்மாபுரம், காட்பாடி, திருவண்ணாமலை, கடலூர் துறைமுகம், தஞ்சாவூர், திருச்சி வழியாக மதுரையை வந்து சேரும். Train number zero six two three seven Mysore Manamadurai சிறப்பு ரயில். இந்த ரயிலானது மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது பத்து மணிக்கு மானாமதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six two three eight Manamadurai Mysore சிறப்பு ரயிலானது மானாமதுரை ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு மைசூர் ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். ரயிலானது எஸ்பிசி பெங்களூரு, பங்கார்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை வழியாக மானாமதுரை ரயில் நிலையத்தை சென்று சேரும்.
இந்த ரயிலானது ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட உள்ள ரயில் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பாம்பன் பால பணிகள் காரணமாக இந்த ரயிலானது மானாமதுரையிலிருந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. Train number zero two one two one Madurai Jabalpur சிறப்பு ரயிலானது மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதியம் பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை ஏழு நாற்பது மணிக்கு ஜபல்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero two one double two Jabalpur Madurai சிறப்பு ரயிலானது ஜபல்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சனிக்கிழமை அதிகாலை பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு ஜ மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் சென்னை, தாம்பரம், விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number zero nine four two zero Tiruchirappalli Ahmedabad சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு அகமதாபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero nine four one nine Ahmedabad Tiruchirappalli சிறப்பு ரயிலானது அகமதாபாத் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு ஒன்பதரை மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது வாசை ரோட், பூனே, சோலாப்பூர், சென்னை எழும்பூர், விழுப்புரம், கடலூர் துறைமுகம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero six zero eight nine Tambaram Santragachi ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஒன்பது இருபது மணிக்கு சந்திரகாஜி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero nine zero Santragachi Tambaram ரயிலானது சந்திரகாசி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது பாலசோர், கடக், புவனேஸ்வர், விஜயவாடா வழியாக தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero six zero nine five Tambaram Santragachi ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு இரண்டாம் நாள் இரவு ஒன்பது இருபது மணிக்கு சந்திரகாசி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் zero six zero nine six Santragachi Tambaram ரயிலானது சந்திரகாசி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலும் ஏற்கனவே கூறிய ரயிலின் வழித்தடத்திலேயே தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero eight double five eight Chennai Egmore Visakhapatnam சிறப்பு ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து காலை பத்து முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் விசாகப்பட்டினத்திலிருந்து number zero eight double five seven Visakhapatnam Chennai Egmore ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இது ஒரு கோடைக்கால சிறப்பு ரயில். Train number zero six zero seven three Chennai Central Bhubaneswar சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை ஆறு முப்பது மணிக்கு புவனேஸ்வர் ரயில் நிலையத்தை சென்று சேரும்.
மறுமார்க்கத்தில் train number zero six zero seven four Bhubaneswar Chennai Central சிறப்பு ரயிலானது புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு இரண்டாம் நாள் மாலை மூன்று மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது குர்தா ரோட், விஜயவாடா, கூடூர் வழியாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero two one nine seven Coimbatore Jabalpur சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு ஜபல்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero two one nine eight Jabalpur Coimbatore ரயிலானது ஜபல்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மதியம் பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கோவை ரயில் நிலையத்தை மூன்றாம் நாள் மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு வந்து சேரும். மேலே குறிப்பிட்டுள்ள ரயில்கள் எல்லாம் சிறப்பு ரயில்களாக மற்றும் கோடைக்கால சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுகின்றன. Train number zero seven three five six zero seven three double five Ramanathapuram Hubli Hubli Ramanathapuram சிறப்பு ரயிலின் சேவையானது மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது காரைக்குடி, புதுக்கோட்டை, சேலம், சூர், பானஸ்வாடி வழியாக ஹூப்ளி வரை செல்லும். Train number zero seven six nine six zero seven six nine five Ramanathapuram Secunderabad Secunderabad Ramanathapuram ரயிலின் சேவையானது மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், சென்னை எழும்பூர் வழியாக செகந்திராபாத் வரை செல்லும். தமிழகத்திலிருந்து வெளி மாநிலம் செல்ல வேண்டுமென்றால் ரெகுலர் ரயில்களில் இடம் கிடைக்கவில்லை என்றால் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.